நியோமேக்ஸ் நிதி நிறுவன சொத்துக்களை பறிமுதல் செய்க என்ற செய்தி அண்மை செய்தியாக வந்திருக்கிறது. நிதி நிறுவனம் நடத்தி மோசடியில் ஈடுபட்ட நியோமேக்ஸ் நிதி நிறுவனத்தின் சொத்துக்களை விரைந்து பறிமுதல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. நியோமேக்ஸ் தொடர்பான செய்தி அண்மை செய்தியாக வந்திருக்கிறது. நியோமேக்ஸ் நிதி நிறுவன சொத்துக்களை விரைந்து வழக்கில் சேர்க்க உத்தரவிடக் கோரிய மனு உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. சொத்துக்களை அடையாளம் காணும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருவதால் விரைவில் பணி முடிவடையும் என்று பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து நமது குமுதம் செய்தியாளர் சிவகுமார் தரும் தகவல்களை கேட்கலாம். சிவகுமார், நியோமேக்ஸ் நிதி நிறுவன சொத்துக்கள் பறிமுதல் செய்க என்ற உத்தரவு தற்போது அண்மை செய்தியாக வந்திருக்கிறது. உங்கள் தரப்பு செய்திகளை தரலாம் சிவகுமார், உங்களுக்கான நேரம்.
மதுரையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வந்தது நியோமேக்ஸ் நிதி நிறுவனம். இந்த நிதி மோசடி வழக்குல நியோமேக்ஸ் நிறுவனம் சொந்தமாக, அது கம்பெனிக்கு சொந்தமாக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் தாலுகா, அதே மாதிரி தேனி மாவட்டம் கம்பம், தாமரைக்குளம் மற்றும் விருதுநகர் மாவட்டம் வாய்ப்பூட்டான்பட்டி கிராமங்களில் உள்ள பல ஏக்கர் நிலங்களை பறிமுதல் செய்யக்கோரி ஜேவிகுமார் என்பவர் உள்ளிட்ட 17 பேர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இந்த மனுக்கள் வந்து இன்னைக்கு நீதிபதி திரு புகழேந்தி முன்பு விசாரணைக்கு வந்தது. விசாரணை முடித்து நீதிபதி பிறப்பித்துள்ள உத்தரவுல என்ன குறிப்பிட்டிருக்கிறாருன்னா, பொருளாதார குற்றப்பிரிவு டிஎஸ்பி தாக்கல் செய்த மனுவில் நியோமேக்ஸ் மோசடி தொடர்பாக 20/6/2023 வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுவரை 14,540 புகார்கள் பெறப்பட்டுள்ளதுன்னு, இந்த புகார்தாரர்களிடம் 188.29 கோடி மோசடி செய்யப்பட்டுள்ளதுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. மனுதாரர்கள் குறிப்பிட்ட சொத்துக்களை அடையாளம் காணப்பட்டுள்ளது. அவற்றை பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. சில அந்த சொத்துக்களை பொறுத்தவரை மனுதாரர்கள் முதலீடு செய்வதற்கு முன்பே தனிநபர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதுன்னு அவற்றை பறிமுதல் செய்ய முடியாதுன்னு கூறப்பட்டிருந்தது. இதனை அடுத்து நீதிபதி பிறப்பித்த உத்தரவுல டான்பிட் சட்டப்படி மோசடி நிதி நிறுவனங்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய காலக்கெடு விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்குகளில் மனுதாரர்கள் குறிப்பிட்டுள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்யும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும், சொத்துக்களை அடையாளம் காணும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருவதாகவும், விரைவில் பணி முடியும்னு பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் முதலீடு செய்த பணத்தை திரும்ப பெறும் வகையில் மோசடி நிதி நிறுவனத்தின் சொத்துக்களை பறிமுதல் செய்யும் நடவடிக்கை விரைந்து முடிக்க வேண்டும். சொத்துக்களை அடையாளம் காணும் பணி நடைபெற்று வந்தால் அதை விரைவில் முடிக்க வேண்டும். இப்பணிக்கான மதிப்பீட்டு குழு மற்றும் துணைக்குழுவுக்கும் விசாரணை அமைப்பு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தற்போது நீதிபதி வந்து தனது உத்தரவுல தெரிவிச்சிருக்கிறாங்க. மோகன்ராஜ்.
நன்றி சிவகுமார், உங்கள் தகவலுக்கு நன்றி.